கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த வரக்கூடிய மே மாதம் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சார காலங்கள் ஒரு ஆண்டு காலங்கள் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த குருவின் பார்வை, குருவின் பலன் எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரி ஒரு நன்மையை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் சுப நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு தன்மை, சொத்து வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்போ அந்த குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போ அந்த சுப கிரகத்தோட பார்வை எந்தெந்த ராசிக்கு கிடைக்குது என்பதெல்லாம் 12 ராசி வழியாக உங்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பார், இவரோட அருள் பார்வை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இந்த 27 நட்சத்திர வழியாக 12 ராசிக்கும் இந்த குருவின் பலன் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு உண்டான கருத்தை முன்வைக்கிறேன். அனைவரும் பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களோட கருத்தை இந்த சேனல் வழியாக பதிவிடுங்கள். அந்த கருத்துக்கு உண்டான எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தையும் உங்களுக்கு பதிவிடுகிற நண்பர்களே. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். ஒரு ராசி பலன் சொன்னோன்னே ஒரு சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகத்தை இந்த உங்களோட கமெண்ட் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வழியாக பதிவிடுங்க நண்பர்களே. அதுக்குண்டான விளக்கத்தையும் எனக்கு நேரம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். என்னோட செல் நம்பரையும் அதில் நான் பதிவிடுகிறேன். உங்களுக்கு எனக்கு சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி காலம் எந்த மாதிரி இருக்கும் என்பதற்காக இந்த குரு பெயர்ச்சியோட பலனை மகர ராசிக்காரங்களுக்கு சொல்கிற நண்பர்களே. அனைவரும் கேளுங்க. கேட்டுவிட்டு உங்களோட கருத்தை பதிவிடுங்க நண்பர்களே, மறக்காம இந்த சேனல் வழியாக. அதாவது குரு பகவான் உங்க ராசிக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப குரு பகவான் 5ல இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போறாருங்க. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம். 6ஆம் இடம் சத்துருங்கிற இடம், அதாவது நமக்கு எதிரிங்கிற சொல்லக்கூடிய இடம், நோய்ங்கிற சொல்லக்கூடிய இடமும் எதிர்விதமான பிரச்சனைக்கு உண்டான இடத்துக்கு குரு போறார். இந்த குரு யாரு உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தா 12ஆம் அதிபதியும் அவரே, அதே மாதிரி 3ஆம் அதிபதியும் அவரே மகர ராசிக்கு. இப்ப 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியும் வந்து பார்க்கும்போது 6ஆம் இடத்துக்கு போறாரு. 12 கூடியவன் 6க்கு போனா விபரீத யோகம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரத்துல. 12ஆம் அதிபதி 6க்கு போனா விபரீத யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை உண்டுங்க. 3ஆம் அதிபதி 6க்கு போறாரு, தன்னோட முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும், அதை போராடி ஜெயிப்பார்கள் என்ற ஒரு கருத்தும் நிலவுங்க. போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா 6ஆம் இடங்கிறது ஒரு போராடக்கூடிய இடங்க. போராடுனா வெற்றிங்க.
அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நாள் போராடிட்டு தாங்க இருந்தோம். நாங்க கஷ்டப்படாம இருந்தா எல்லாமே போராட்டமா தாங்க இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா சனி இவ்வளவு நாள் இருந்து 7.5 வருஷ காலங்கள் இருந்து இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து, நஷ்டத்தை கொடுத்து, துன்பத்தை கொடுத்து, துயரத்தை கொடுத்து, அனைத்தும் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு காலகட்டமும் இருக்குதுங்க. அதற்கெல்லாம் இந்த குரு பயிற்சி எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை வழங்க போகுது? சனி 3ல இருந்து தைரியத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு. சனி பகவான் மகர ராசிக்காரங்களை 3ல இருக்காரு. இப்ப குரு பகவான் வந்து 6க்கு போறாருங்க. இப்ப சுபகிரகம் 6க்கு போவது நல்லதா இருந்தா நல்லது இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவரே 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி வந்தனால 6ல இருப்பது நல்லதுங்க. ஏன்னா 12 குணையும் 6க்கு போகும்போது தன்னோட விரயத்தை குறைப்பாருங்க, தேவையில்லாத பிரச்சனையை குறைப்பாருங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை அவர் ஏற்படுத்துவார். ஆனா 12ஆம் இடத்தை அவர் பாக்குறாரு, அதுதான் பெரிய ஒரு ட்விஸ்ட்னு வச்சுங்களேன். 12ஆம் இடத்தை குரு பார்க்கறனால விரை செலவு நமக்கு அதிக அளவு வந்துகிட்டு தாங்க இருக்கும். அப்ப அது சுப விரயமா மாறக்கூடிய, ஏன்னா குரு பார்வை வந்து சுப தன்மை ஏற்படுத்துங்க, சுப நிகழ்வை கொடுக்கும். அப்ப சுப நிகழ்வுக்காக செலவு பண்ணக்கூடிய, இவ்வளவு நாள் நீங்க கெட்டதுக்கு செலவு பண்ணிருக்கலாம், இனிமேல் நல்லதுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் பார்வையாக மகர ராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 2ஆம் இடம் பார்த்தா தனவரவு உண்டுன்னு சொல்றான். 2ஆம் இடத்தை மகர ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கும்போது தன வரவும் தன பாக்கியமும் 100% கிடைக்குங்க. குடும்பத்திலும் சுப நிகழ்வுகளை கொடுக்குங்க. இவங்களுக்கு குடும்பம், அதாவது 2ஆம் இடங்கிறதே குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப இந்த காலகட்டம் இது மூணுமே நல்லா இருந்துச்சுனாவே மற்றது எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப அதுக்கடுத்து குரு பகவான் உங்களோட எந்த ஸ்தானத்தை பார்க்கறது தெரியுங்களா? முதல் 5ஆம் பார்வையாக உங்களுக்கு மகர ராசிக்கு எதுன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப தொழில் மூலியமாகவும் நல்ல வருமானம் கிடைச்சு, நீங்க செய்யற தொழில் நல்ல உயர்வு கிடைச்சு, நல்ல பேர் கிடைச்சு, அது மூலியமா வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமும், தொழில் ஒரு நல்ல பேரை கொடுக்கக்கூடிய காலகட்டமும், சொந்த தொழில் செஞ்சு ஒரு யோகத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி போய் 10ல் உச்சங்க. அப்ப சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமும் உங்களுக்கு எல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப உங்க தொழிலும் நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அப்ப குருவின் பார்வை 2 பார்வை, அதாவது 10ஆம் பார்வையும் உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பதும், 12ஆம் இடத்து சுப செலவு கொடுத்தாலும் இந்த 2 10ம் பார்வை சிறப்பான ஒரு பார்வைங்க, சிறப்பான ஒரு யோகத்தையும் கொடுக்குங்க. அப்ப குரு பகவான் 6ல் இருந்து உங்ககிட்ட எதிரிட்டு இருந்து உங்களுக்கு வரக்கூடிய சேர வேண்டியது என்னென்ன சேரணுமோ அதெல்லாம் சேர்த்தி மொத்தமா உங்களுக்கு குடும்பத்துக்கு வரக்கூடிய தன்மையும் கொடுப்பாருங்க. அப்ப உங்களுக்கு உங்களோட ராசி அதிபதி அவர்களுடைய சனி பகவான் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல இருந்து உங்களோட 12ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. உங்களுக்கு 2ஆம் அதிபதி 3க்கு போயிட்டாரு. இந்த குருவின் பார்வை மூலமாக உங்களுக்கு சுப நிகழ்வை, சுப தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றத்தையும் இந்த குரு பகவான் பயிற்சி காலம் நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். அதனால மகர ராசி நேயர்கள் எதுலையும் சங்கடப்படாம ஒரு சல்புத்தன்மை இல்லாம உங்களுக்கு இந்த சனி பலமாக இருக்கிறார். அதே மாதிரி குருவும் உங்களுக்கு போராடக்கூடிய ஒரு எனர்ஜி கொடுக்குறார். அப்ப இன்னும் நீங்க வந்து இன்னும் போராடினாவே ஜெயிக்கலாம். போராட்டத்தை கைவிடாதீங்க, தன்னம்பிக்கை கைவிடாதீங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களோட உழைப்பு வெற்றியை தருங்க. மகர ராசிக்காரங்க உழைப்பதுக்கு அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா இவங்களாம் வேர்வை சிந்தக்கூடிய ஒரு ராசிங்க, உழைப்புனால முன்னேறக்கூடிய ஒரு ராசிங்க. அப்ப அதுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து நான் சொல்வது எல்லாமே ஒரு பொதுவான பலன். இதுக்கப்புறம் உங்களோட ஜாதக பலன் இருக்குது, அது சரியாக இருக்குங்க. இந்த பொதுவான பலனை நான் சொல்லும் போது உங்களுக்கு சரியாக அமையக்கூடிய தன்மை இருக்குதுங்க. ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனி விலகுனால, ஏழரை சனி முடிஞ்சதுனால உங்களுக்கு நன்மை அளிக்கும் நண்பர்களே. அதனால இந்த கருத்தை, இந்த ராசி பலனை கேட்டு உங்களோட கருத்தை இந்த சேனல் வழியாக பதிவிடுங்க நண்பர்களே. அதுக்குண்டான கருத்தை எனக்கு நேரம் இருக்கும்போது பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.